வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாநகராட்சிக்குள்ளார பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு திசைங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டுங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி நாலு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. மொத்த சதுரடி நிலம் நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சதுரடிங்க. நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சதுரடி பார்த்தீங்கன்னா பிரித்து தராங்க. பாருங்கள், இந்த காம்பவுண்டு போட்டிருக்குது. இந்த இடம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. பிளாட்டு நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சதுரடி நிலங்க, பிரித்து தராங்க. டிடிசிபி அப்ரூவ்டு இடங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குது. பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி நாலு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. பிளாட்டு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் சாரதா காலேஜுங்க. சாரதா காலேஜை தாண்டினோடனே அடுத்த பஸ் ஸ்டாப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோடு ராமகிருஷ்ணா பார்க்குக்கு போகிற ரோடுங்க. இன்னொரு ரோடு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு போவோம். அந்த ரோடில் தாங்க இருக்குது. பக்கத்தில் உங்களுக்கு சண்முகா ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. சண்முகா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே பேக் சைடே பார்த்தீங்கன்னா இந்த இடம் விற்பனைக்கு வந்து இருக்குதுங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இடங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. அவரு இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கிங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.